வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா? 2025-ல் உலகின் மிகப்பெரிய பனிக்கண்டம் Antarctica கண்களுக்கு தெரியாமல் உருகிக் கொண்டிருக்கிறது. 2025 மார்ச் மாதத்தில் Antarctica-வின் கடல் பனி சாதனை குறைந்த அளவான 1.98 மில்லியன் சதுர கிலோமீட்டர் மட்டுமே மீதமிருந்தது. கடந்த 4 வருடங்களாக இது தொடர்ந்து சரிந்து கொண்டே வருகிறது. 2025 தொடக்கத்தில் கடந்த 46 வருட சேட்டலைட் கண்காணிப்புகளில் பதிவான மிக அதிகமான சர்ஃபஸ் மெல்ட் நிகழ்ந்தது. ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் பனி உருகி கடலாக கலந்தது. ஈஸ்ட் Antarctica-வில் மட்டும் 3732 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு மெல்ட் வாட்டர் ஏரிகள் உருவாகியுள்ளன. இது கிரேட்டர் லண்டன் நகரத்தை விட இரு மடங்கு பெரியது. அதோடு உலகம் அச்சத்தில் எதிர்பார்க்கும் ஒன்று டூம்ஸ்டே கிளேசியர். அது முற்றிலும் இடிந்து விழுந்தால் பல நகரங்களை முழுவதுமாக கடல் மூழ்கடிக்கக்கூடும் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறார்கள். மேலும் பயங்கரமான அபாயம் இன்னும் இருக்கிறது. Antarctica பனி உருகினால் அடியில் இருக்கும் நூற்றுக்கணக்கான எரிமலைகள் வெடிக்க வாய்ப்பு உள்ளது. இத பத்தின உங்களோட கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ஃபேக்ட் ஜோன் தமிழ்.